வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மனவளக்கலை வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சில வரிகள் பார்க்கலாம். உடலிலே இருந்து புலன்கள் மூலம் வெளியிலேயே திரிந்து கொண்டிருக்கும் மனதை, அறிவை உள்ளே அமர்த்த வேண்டும். அதற்காகத்தான் உயிர்மேல் மனம் வைத்து தவம் செய்வது சிறந்தது என்று நம் அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் அருளியுள்ளார். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். உடலிலே இருந்து புலன்கள் மூலம் வெளியிலேயே திரிந்து கொண்டிருக்கும் மனதை, அறிவை உள்ளே அமர்த்த வேண்டும். அதற்காகத்தான் உயிர் மேல் மனம் வைத்து தவம் செய்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.